இவர் என்ன சினிமாவை தவிர என்ன பண்ணிட்டாரு? சினிமாவில் நடிச்சு கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருக்காரு. அதை வச்சுக்கிட்டு அப்பப்ப சும்மா அது பண்றேன் இது பண்றேங்கிறாரு. இவருக்கு என்ன தெரியும் அரசியல்னா? அவர் என்ன செய்வாருன்னு அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். ஏன்னா ஒரு பிரஸ்ஸ மீட் பண்றது இல்ல, பேட்டி கொடுக்கறது இல்ல, கட்சி நடத்தணும். நாங்க எல்லாமே அவரு அவர் செய்யறதை நாங்க கற்பனையிலையா பேச முடியும்? அப்ப அன்னதானம் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். அது எல்லா நாளும் இப்ப விஜய் அவர்களால செய்ய முடியுமா அப்படிங்கிறது நம்ம செய்யுங்கன்னு நம்ம இன்சிஸ்ட் பண்ண முடியாது. ஆனா அரசியல் கட்சியாக மாறும்போது இது வந்து ஒரு என்ஜிஓவோட ஒர்க். நீங்க அரசியல் கட்சியா இருக்கும்போது அதற்கான ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்கா?
இப்போ விஜய் அவர்கள் கட்சி நடத்தல, என்ஜிஓ தான் நடத்துறான்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, இது இது என்ஜிஓவோட வேலைகள் தானே. உணவெல்லாம் வழங்குறாரு. இதே போதை ஊசி போட்டு ஒரு பையன் இறந்துட்டான் புளியந்தோப்பு பகுதியில அப்படிங்கும்போது, ஆமா, அதற்கெல்லாம் வந்து அவர்கள்ட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட வரல.
பதினேழு வயசு பையன்.
அதனால நல்லது பண்ணணும்.
இல்ல, ஒருவேளை அடுத்த படத்துல அந்த சீன் கூட இருக்கலாம். ஏன்னா வெங்கட் பிரபு டைரக்ஷன், அதனால அந்த சிகரெட் பிடிக்கிற சீன்லாம் இருக்கலாம், அது கூட தவிர்த்துக்கலாம்ல.
தொழிலுக்காக மக்களுக்கு நம்ம எந்த அளவு இப்ப லிமிட் செட் பண்ணி எல்லாம் பேச முடியாதுங்க. அரசியல் அப்படிங்கிறது எந்த எல்லையுமே இருக்கக்கூடாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் மற்றும் அதிமுக ஆதரவாளர் திருமதி rajeshwari priya அவர்கள். வணக்கம் மேடம், நலமா இருக்கீங்களா மேடம்? உலக பட்டினி தினம் இன்னைக்கு வந்து நம்ம நடிகர் விஜய் அவர்கள் எல்லா கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீங்க வந்து உணவு அன்னதானம் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
நோ வேர்ட்ஸ். என்னன்னா, ஒரு நடிகர் அவரு பல நூறு கோடி ஒரு திரைப்படத்துக்கு சம்பளமா வாங்குறாரு. அவர் சம்பளத்துல இருந்து எடுத்து இந்த மாதிரி அன்னதானம் வழங்குறது அப்படிங்கிறத குறை சொல்ல முடியாதுங்க. அன்னதானம் வழங்கட்டும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இதுல அரசியல் சார்ந்த கேள்வியா நம்ம பார்க்க முடியாது. அரசியல் சார்ந்த கேள்வியாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அரசியல் கட்சி சார்பா பண்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த பட்டினியே இல்லாம பட்டினியை ஒழிக்கிறதுக்கான உங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கறத நீங்க அறிவிச்சிருந்தீங்கன்னா, உங்களுடைய கட்சியின் சார்பாக பட்டினி இருக்கக்கூடாது அப்படி தமிழகத்துல பட்டினி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்னன்னா, இன்னைக்கு உணவளிக்கிறது நிறைய பேர் உணவளிச்சிட்டு இருக்காங்கங்க. நமக்கு தெரிஞ்சு அணையாத விளக்கா வள்ளலார் அவர்கள் நம்ம அங்க போனோம்னாவே எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு.
வள்ளலாரோட
அது மட்டும் இல்லாம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்திலையும் தொடர்ச்சியா உணவு வழங்கப்பட்டுட்டு தான் இருக்கு. எல்லா நாளும் உணவு வழங்கப்படுது. அப்ப அன்னதானம் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். அது எல்லா நாளும் இப்ப விஜய் அவர்களால செய்ய முடியுமா அப்படிங்கிறது நம்ம செய்யுங்கன்னு நம்ம இன்சிஸ்ட் பண்ண முடியாது. ஆனா அரசியல் கட்சியாக மாறும்போது இது வந்து ஒரு என்ஜிஓவோட ஒர்க். இது இது ஒரு சேவை பண்றது. இது நீங்க அரசியல் கட்சியா இருக்கும்போது அதற்கான ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்கா? பட்டினி இல்லாத ஒரு இப்ப என்னன்னா, இன்னைக்கு ரெண்டு கோடி பேர் வந்து ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க, அந்த பொருட்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த நிலைமையிலேயே நம்ம நாடு இருந்துட்டே தான் இருக்கு. நம்ம மாநிலத்துல வந்து இதை இதை பயன்படுத்தணுங்கிற ஒரு நிலை இருந்துட்டு தான் இருக்கு. இதை மாற்றுவதற்கான என்ன முயற்சி இருக்கு அப்படிங்கிறத நோக்கி போகணும்னு தானே அடுத்தடுத்த அரசியல் கட்சிகள். இப்ப நானா இருந்தாலும் அதை நோக்கி தான் சிந்திக்கிறேன். இப்ப வறுமையை ஒழிக்கணும், வறுமை இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகத்தை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஐம்பது ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
ஆனா அது சாத்தியப்பட்டிருக்கா, அது எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டிருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது அது இன்றளவுமே முழுமை முழுமையா சாத்தியமாகல. அதுதான் பாக்குறோம். அதே மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்கள் இதுக்கு இதுக்கு உணவெல்லாம் வழங்குறாரு. இதே போதை ஊசி போட்டு ஒரு பையன் இறந்துட்டான் புளியந்தோப்பு பகுதியில அப்படிங்கும்போது, ஆமா, அதற்கெல்லாம் வந்து அவர்கள்ட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட வரல.
பதினேழு வயசு பையன்.
இந்த போதை கலாச்சாரம் அதிகமாயிட்டு இருக்குன்னு தொடர்ச்சியாக நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில ஒரு மன வருத்தத்தோடய சொல்றேன், நீங்க அதற்கெல்லாமும் நீங்க ஏதாவது ஒரு ஒரு அறிக்கையோ, அடிமையாக கூடாது இளைஞர்கள் அப்படிங்கறத நோக்கியோ ஏதாவது ஒண்ணு செய்றீங்கன்னா, இன்னுமே செய்யலையே, அரசியலுக்கும் வந்துட்டீங்க, இப்பயும் ஒரு அறிக்கை கூட வர அந்த மா அந்த இளைஞன் மாணவன் தானே, பதினேழு வயசுங்கிறது அவன் பத்தாவதோட படிப்ப நிப்பாட்டிட்டான், பன்னெண்டாம் வகுப்பு படிக்க வேண்டிய ஒரு சிறுவன், அவ்வளவுதான். அந்த பையனுக்கு எங்க இருந்து கிடைச்சது போதை ஊசி? இந்த போதை ஊசி ஊசியை எப்படி பயன்படுத்தணும்னு எப்படி தெரிஞ்சிச்சு? அப்ப இங்க அந்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் எல்லா எல்லா போதைப் பொருளும் கிடைக்குதா? இதெல்லாம் அச்சமா இருக்கு. இதை நோக்கி எல்லாம் அவர்கள் நோக்கி எல்லாம் அவர்களுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை. விஜய் அவர்களா இருக்கட்டும், அவங்க கட்சி சார்ந்தவர்களா இருக்கட்டும், இன்னும் நிறைய இளைஞர்கள் தான் அந்த கட்சியில இருக்காங்க. அதன் அடிப்படையில அதையெல்லாம் நோக்கி போகாம நான் வந்து பரிசு கொடுக்குறேன், நான் உணவு கொடுக்குறேன், நான் பென்சில் கொடுக்குறேன், நான் ஸ்கேல் கொடுக்குறேன், நான் புக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அது கம்ப்ளீட்லி அது ஒரு என்ஜிஓவோட வேலை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்கள்கிட்ட பணம் இருக்கு, உங்களை நம்பி நிறைய பேர் பணம் கொடுப்பாங்க, அந்த பணத்தை நீங்க சேவையா பயன்படுத்துறீங்க, அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இப்ப விஜய் அவர்களே கட்சி நடத்தல, என்ஜிஓ தான் நடத்துறான்னு சொல்ல வரீங்களா? அப்படி
இல்ல, இது இது என்ஜிஓவோட வேலைகள் தானே. நிறைய ப பணம் இவர்கள் நம்ம இவரை நம்பியும் கொடுக்கறதுக்கு கொடுப்பாங்க, இவர்கிட்டயும் ஏற்கனவே நிறைய பணம் இருக்கு, அவர் சொந்த பணத்திலேதான் அதை செய்யறேன்னு கூட நிறைய இடத்துல எல்லாம் சொல்றாரு. அதையெல்லாம் பாராட்டலாம். அதெல்லாம் தன்னோட சொந்த பணத்துல ஒரு நல்ல விஷயத்துக்கு செய்யறாங்கிறதெல்லாம் மனதார பாராட்டலாம். ஆனா இதற்கும் அரசியலுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்கிற. எங்களை பொறுத்த வரைக்கும் வறுமை இல்லா தமிழகம் வேணும், போதை இல்லா தமிழகம் வேணும். உங்களோட உங்களை எந்த பார்ட்ல நீங்க சினிமாவில கூட அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் இன்சிஸ்ட் பண்ணதுக்காக என்ன என்னமோ நான் என்னமோ ஆஹ் கெட்ட விஷயத்த சொல்ற மாதிரி என்ன நீங்க உங்க ரசிகர்கள்லாம் பண்ணப்ப கூட அதற்கு கூட வாயை திறக்கல. அதனால நல்லது பண்ணணும்
இல்ல, ஒருவேளை அடுத்த படத்துல அந்த சீன் கூட இருக்கலாம். ஏன்னா வெங்கட் பிரபு டைரக்ஷன், அதனால அந்த சிகரெட் பிடிக்கிற சீன்லாம் இருக்கலாம், அது கூட தவிர்த்துக்கலாம்ல இந்த போதை.
இல்ல, அது அதை பத்தி நான் அதாங்க. அப்ப தொழிலுக்காக மக்களுக்கு நம்ம எந்த அளவு இப்ப லிமிட் செட் பண்ணி எல்லாம் பேச முடியாதுங்க. அரசியல் அப்படிங்கிறது எந்த எல்லையுமே இருக்கக்கூடாது. என்னுடைய தொழில், குடும்பம் எல்லாவற்றையும் கடந்து எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் மக்களுக்காக தான் அப்படிங்கிற முடிவுல தான் நான்லாம் இருக்கேன்.
அதனால அதன் அடிப்படையில அவர்கள் வந்து இது பேசலாம், இதை பத்தி நம்ம அறிக்கை கொடுக்க கூடாது, இந்த விஷயத்த செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு அவர்களுக்குள்ளேயே ஒரு வரையறையை வந்து அவங்களே செட் பண்ணிட்டு அதற்கேற்றாற் போல அவங்க நடந்துட்டு இருக்காங்கல்ல. இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட மத்தியில போய் சேருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல ஒருவேளை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இல்லாத இடத்தை பூர்த்தி பண்ண நினைக்கிறாரு விஜய் அவர்கள்.
யார் இடத்தையும் யாராலையும் பூர்த்தி பண்ண முடியாது, யார் இடமும் யாருக்காகவும் கிடையாது.
ஏன்னா சாப்பாடுக்கெல்லாம் முக்கியத்துவம் தர்றாரு.
அவங்கவுங்களுக்கான தனியான ஒரு இடம் அப்படிங்கிறத உருவாக்கணும்னு தனித்துவம் தாங்க தலைமை பண்பு. நிறைய முறை சொல்லியிருக்கேன். இவரை மாதிரி நான் இருக்கணும், அவரை மாதிரி நான் இருக்கணும், அவங்கள மாதிரி அந்த இடத்த நான் புடிச்சிருவேன், அந்த மாதிரி நினைக்கிறவங்க தலைவரும் கிடையாது, தலைமை பண்பும் கிடையாது. அவர்களால அந்த இடத்த பிடிக்கவும் முடியாது. ஒரு சில விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம், நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம். ஆனா அவர்களுக்கென்று ஒரு தனித்துவம் வேணும். அந்த தனித்துவம் என்னைக்கு வந்து அவங்கள்ட்ட தென்படுதுன்னு மக்கள் பார்ப்பாங்களோ அப்ப ஏற்றுக்கொள்வார்கள்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் வர்றாருன்னு சொல்லியிருக்காரு. ஆல்மோஸ்ட் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு.
உம்
அப்ப நேரடி போட்டி யாருக்கு மேடம்? அதிமுகவும் விஜய்க்குமா? இல்ல அதிமுக அண்ணாமலை சொல்றாங்க, அதிமுக திமுக உதயநிதி வருவாரு அவர்கள் சொல்றாங்க, யாருக்கு மேடம்?
இல்ல, நான் நான் ஜோதிடம்லாம் பார்க்கலங்க. களம் அப்படிங்கிறது முழுவதுமாக மக்கள் மத்த மக்களோட தாட், அவங்களோட எண்ணத்தின் அடிப்படையில தான் முடிவு செய்யப்பட போகுது. அப்படிங்கும் போது அதுல நான் ஒற்றையாளா இருந்துகிட்டு நம்மளோட கருத்தை சொல்லவும் முடியாது, அது சரியாகவும் இருக்காது. நான் திரும்பவும் சொல்றேன், யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படிங்கிற இடத்தை விட மக்களுக்காக யார் இருக்காங்களோ அவர்களுக்கான ஒரு இடம் நிச்சயமா இருக்குங்க. அந்த இடத்தை அவரவர்கள் நிரூபிச்சுக்கிட்டாங்கன்னா அது யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அது உதயநிதி அவர்களா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், ஹூஎவர் யாரா இருந்தாலும் அவங்க மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்ய போறாங்க, என்ன போராட்டம் பண்ணிருக்காங்க, எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்காங்க, என்னென்ன பண்ணிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஒரு பேசு பொருள் தானேங்க. அதெல்லாம் இல்லாம நான் ஸ்ட்ரைட்டா வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது, அதெல்லாம் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்ப தகுதி இல்லைங்கிறிய விஜய்க்கு இன்னும் கொஞ்சம் அனுபவப்படணும் அப்படிங்கிறீங்களா?
இருபத்தி ஆறுல இல்ல தகுதி தகுதி இல்லைன்னு சொல்லல, மக்கள் கேள்வி கேட்கிற மக்கள் இருப்பாங்களே, ரெண்டு டைப் ஆஃப் மக்கள் இருப்பாங்க.
அப்படி
ஒண்ணு வந்து உங்களோட ரசிகர்கள், நீங்க வந்தா போதும், நீங்க வந்து நின்னா போதும், அப்படி நீங்க நடந்தா போதும் அப்படின்னு சினிமா பாணியில இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறவங்களும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கதான் செய்யறாங்க.
சினிமா பாணியில.
அதே சமயத்துல இவர் என்ன சினிமாவை தவிர என்ன பண்ணிட்டாரு, சினிமாவில் நடிச்சு கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருக்காரு, அதை வச்சுக்கிட்டு அப்பப்ப சும்மா அது பண்றேன் இது பண்றேங்கிறாரு, இவருக்கு என்ன தெரியும் அரசியல்னா அப்படின்னு சொல்ற மக்கள் இருக்காங்க. ஒரு சில போராளிகளாக இருக்கக்கூடிய குடும்பத்துல இவர் என்ன போராட்டம் பண்ணாரு, இவ்வளவு போதைப் பொருள் மலிவா கிடைச்சிக்கிட்டு இருக்கு, அதற்கு எதிர்த்து அவரால் ஒரு போராட்டம் பண்ண முடிஞ்சுதா, இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மாக் நடக்குது அதை எதிர்த்தாரா, அல்லது இங்க லஞ்சம் ஊழல்லாம் இப்படி இருக்கு, எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் போய் தட்டி கேட்டாரா, சினிமால எல்லாம் தட்டி கேட்கிறாரு, நேர்ல வந்து கேட்டுருவாரா, நேர்ல வந்து ஒரு ஆர்டிஓ ஆபீஸ் வந்து கேட்டுருவாரா, இது மாதிரி இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். அப்ப பலதரப்பட்ட கூட்டங்கள் இருக்காங்க. இதுல எந்த கூட்டம் மெஜாரிட்டியா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் எலெக்ஷன் முடிவு எடுக்க போற இடமா
இப்ப நீங்களே இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்க, இதெல்லாம் அவருக்கு தெரியுமா மேடம்?
தெரியணும் தெரியணும்.
இப்ப தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து போதை கலாச்சாரம் அதிகரிச்சுட்டே இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட நீங்க போதை ஊசி போட்டு பதினேழு வயது சிறுவன் வந்து ஆல்ரெடி எம்கேபி நகர்ல இறந்திருக்கான், இன்னைக்கு புளியந்தோப்புல இறந்திருக்காப்புல. இந்த போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டுல வந்து அதிகரிச்சுட்டே போறதுக்கு என்ன காரணம் மேடம்?
இல்ல, நான் தொடர்ச்சியா நம்ம இந்த மூன்று ஆண்டுகள்ல தாங்க மிக அதிகமான போதைப் பொருள் விற்பனை செய்யறதையும் எல்லா எல்லா நாளும்
டாஸ்மாகே தாண்டி போயிட்டு அது.
ஆமா, இன்னைக்கு வந்து மோசமான நிலை. பவுடரு, சாக்லேட் வடிவம், அந்த வடிவமே வெவ்வேறு வடிவங்கள்ல இளைஞர்கள், ஆமா, இளைஞர்கள் ஏதுவா இலகுவா பயன்படுத்தும் வகையில அவர்களுக்கு போதைப் பொருள் கிடைக்குது அப்படிங்கிறது வந்து மிகவும் மோசமான நிலை.
மாத்திரை ஒரு பக்கம்,
இந்த நிலையை வந்து முதல்வர் வந்து கட்டுப்படுத்த முயற்சி பண்ணணும். அதாவது காவல்துறை கண்டிப்பா, நானே ஒரு அறிக்கை கொடுத்திருந்தேன், ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியுது எங்க போதைப் பொருள் கிடைக்குதுன்னு. ஆனா ஆமா, ஆனா அங்க உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள போலீஸ்க்கு மட்டும் ஏன் தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி.
எங்க கஞ்சா விக்குதுன்னு.
ஏன் தெரிய மாட்டேங்குதா, அல்லது தெரிஞ்சே அலோவ் பண்றாங்களா, அல்லது உடந்தையா இருக்காங்களா, அல்லது மாமூல் வாங்குறாங்களா, இதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படையா நம்ம சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை. நேர்மையா இருக்கவங்கள பாராட்டுறவங்க யாரா இருந்தாலும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா இது மாதிரி நான் நம்ம வீட்டு பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகி, போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இப்படி மரணம் வரைக்கும் நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது இதை சாதாரண விஷயமா கடந்து செல்ல முடியாது. ஒன்று, காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடணும். அப்படி இல்லைன்னா இந்த துறையை ஒரு அமைச்சர் அமைச்சு கொடுத்துடணும். முதல்வர் கையில வச்சுக்கிட்டு, முதல்வர் கையில இருக்கும் போது இந்த துறை இவ்வளவு மோசமாக இருக்கு அப்படிங்கிறது வந்து மாநிலத்திற்கே ஒரு அவப்பெயரை உருவாக்கும். இதான் வட மாநிலத்துல உள்ளவங்களே இங்க போக வேணாம், இங்க நிறைய போதை கலாச்சாரம் இருக்கு தமிழ்நாட்டுலன்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டோம். இதை விட வேற என்ன வேணும்? இன்னும் இன்னும் அதிகபட்சமாக என்னென்னலாம் அவப்பெயர் வரும், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, டெய்லி கொலை செய்திகள் தான். சும்மா இன்னைக்கு கொலை செய்யறது அப்படிங்கிறது ஒரு விளையாட்டுத்தனமா ஆயிடுச்சு. இப்ப செய்தி பார்த்தேன், பதினாறு வயசு பையனும் ஒரு பொண்ணும் பைக்ல போயிட்டு இருந்தாங்களாம். அதை வெட்டிட்டு ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கிறானா ஒரு சின்ன பையன், ஒரு இளைஞன். உம் அப்ப இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு கட்சியுடைய தலைவரா, மாவட்ட தலைவராக இருந்தாலும் என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த மாதிரி இளைஞர்கள் மத்தியிலே ஒரு உணவகத்துல வரும்போது அவருக்கு அவரை வெட்டி இந்த கொலை அப்படிங்கிறது இந்த இந்த மூன்றாண்டு கால ஆட்சிகள்ல மிக அதிகமா இருக்கு. இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய முதல்வர் ஏன் வந்து கட்டுப்படுத்தாம ஒரு இரும்பு கரம் கொண்டுதான் அடக்கணும்? நிலைமை வந்து எக்ஸ்ட்ரீம் ஆயிட்டு அந்த நிலைமைய ஏன் கட்டுக்குள்ள கொண்டு வராம இருக்கு திமுக ஆட்சி அப்படிங்கறதே கேள்விக்குறியாதான் இருக்கு.
கண்டிப்பா.
மக்களுக்கே அச்சம் வந்துட்டு. ஏன்னா ஒரு ஒரு ட்ரெயின்ல ஒரு ரெண்டு வார குழந்தை, பதினாலு நாள் குழந்தைய வச்சுக்கிட்டு போகும்போது கூட போதைப் பொருளை பயன்படுத்திட்டு ஒரு இளைஞன் வந்து என்ன மாதிரி எவ்வளவு ஆபாசமான பேச்சு, எவ்வளவு எவ்வளவு அளவுக்கு அந்த போதைப் பொருள் பயன்படுத்தினதுனால அவன் இயல்பு நிலையில இல்லைங்கிறத அந்த விக்டிம் பாதிக்கப்பட்டவருமே சொல்றாங்க. அவன் இயல்பு நிலையில இருந்தா நாங்க சொல்றது அவனுக்கு கேட்கும், புரியும், குழந்தை விஷயம் புரியும். ஆனா அவன் போதையில இருக்கும் போது எங்களால எதுவுமே சொல்ல முடியல, எங்க உயிருக்கு ஆபத்து, எங்க அவன் எங்களை வெட்டிடுவானோ, எங்க குத்திடுவானோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கு.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அதிக இளைஞர்கள் பட்டாளத்தை கொண்ட கட்சியா வந்து இப்ப விஜயோட கட்சி இப்ப போயிட்டு இருக்கு. அப்ப இளைஞர்களை எந்த அளவுக்கு வழிநடத்த போறாரு மேடம்? இவ்வளவு போதை கலாச்சாரம் இவ்வளவு வந்து போதை ஊசி போட்டு சாகுறாங்க சிறுவர்கள் அப்படிங்கும்போது அடுத்த கட்ட நகர்வு வந்து விஜய் எப்படி எடுப்பாரு மேடம்?
நான் அவர் எடுக்கிறத பத்தி என்னால சொல்ல முடியாதுங்க. இப்ப நான் போராட்டங்கள் பண்ணுவேன், எல்லா தாய்மார்கள்ட்டையுமே ஒரு பெரிய அவேர்னஸ் கிரியேட் பண்ணி பெண்மணிகள்லாம் சேர்ந்தாதான் இங்க போதை ஒழிப்பு சாத்தியப்படும், இல்லைன்னா சாத்தியப்படாதுங்கிறத மையப்படுத்தி என்னால முடிஞ்ச அளவுக்கு தமிழகம் முழுவதும் பயணம் செய்யலாம்னு இருக்கேன் இந்த போதை கலாச்சாரத்தை எதிர்த்து.
அவர் என்ன செய்வாருன்னு அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். ஏன்னா ஒரு பிரஸ்ஸ மீட் பண்றது இல்ல, பேட்டி கொடுக்கறது இல்ல, கட்சி நடத்தணும். நாங்க எல்லாம அவரு அவர் செய்யறதை நாங்க கற்பனையிலையா பேச முடியும்? அவர் என்ன செய்வாருன்னு அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. அஹ் அதை விட்டுட்டு நாங்க பதில் சொல்ல முடியாது. உம் ஆக்கப்பூர்வமான அரசியல் அப்படின்னா அதற்குன்னு ஒரு வடிவம் இருக்கு, செயல்பாடுகள் இருக்கு, திட்டங்கள் இருக்கு. அது குறித்து நீங்க நல்ல டீம் வச்சு போகணும். அதை விட்டுட்டு நீங்க செய்யறது வந்து அரசியல் கிடையாது. அதுதான் என்னால சொல்ல முடியும்.
கண்டிப்பா மேடம், உங்க நேரத்தை ஒதுக்கி இந்த அரங்கத்துக்கு வந்து மிக்க மிக்க நன்றி மேடம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.